Mahanadi serial அப்கமிங்கில் இப்போது நிவின் ஒரு பக்கம் போயிட்டு விட்டு கேட்குறாரு, பசுபதியும் நம்ம ராகினியும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போது போயிட்டு எப்படியாவது காவேரி கிட்ட நம்ம இதை சொல்லிடணும் அப்படின்னு ஒரு பக்கம் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பசுபதி சொல்கிறாரு, வெண்ணிலா இனிமேல் நமக்கு தேவையில்லை, அவள் நாளைக்கு கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்லிட்டா அப்படின்னா நம்ம கதை அவ்வளோதான், அதனால ஆட்களை வச்சு போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயத்தை ஒரு பக்கம் வந்து நிவின் ஒட்டு கேட்டார். நிவின் வந்து போகும்போது பக்கத்தில் இருக்க பக்கெட்டில் கால் வச்சு பட்டுருது. ஸோ சத்தம் கேட்டு ஓடி போகிறாரு, யாரோ ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நிவின் வந்து அங்கேருந்து தப்பிச்சு போய் காவேரிக்கு வந்து இப்போ கொடுத்தாச்சு சிக்னல். இந்த மாதிரி பசுபதி வந்து சொல்கிறான் வெண்ணிலாவை தீர்த்து கட்ட சொல்லி, நம்ம தான் வெண்ணிலாவை சேஃபாக வச்சுக்கணும், இல்லைனா நாளைக்குள்ளே கோர்ட்டுக்கு வர முடியாமல் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. ஸோ இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, நிவின் எப்படியோ ஒரு வழியாக சேஃபாக வெண்ணிலா வந்து அப்படி இப்படி எப்படியாவது போட்டு தள்ளுறதுக்கு வழியிலலாம் ஆட்கள் வச்சுருக்காங்க. சேஃபாக வந்து ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவார். ஸோ இன்னொரு பக்கம் குமரனை வந்து இப்போ திண்டுக்கல் போயிட்டு வெண்ணிலாவோட மாமா எங்கே இருக்காரு அப்படிங்கிறத விசாரித்து ஒரு பக்கம் நம்ம குமரன் வந்துட்டு இருக்கும் போதே காரில் பசுபதியோட ஆட்கள் வந்து அவரை பிடிச்சி வெளியில் இழுத்து ஒரு பக்கம் துரத்திட்டு இருக்காங்க. அது ஒரு கதை போகுது. ஸோ அப்கமிங்கில் என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக போயிட்டு நல்லபடியாக சாட்சி சொல்லிடுவாங்க வெண்ணிலா, என்னை வந்து தள்ளி விட்டது பசுபதி தான், இதுக்கும் விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வெளியில் ரிலீஸ் ஆகி வர விஜய் ஃபஸ்ட்டு காவேரி தான் தேடுவார் எங்கே அப்படின்ட்டு. காவேரி இருக்க மாட்டாங்க. ஸோ உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு வெண்ணிலா கூப்பிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. காவேரி வந்தா உனக்கா என்ன லெவலுக்கு வேணா அவ இறங்குறா இல்லை, எவ்வளோ பாசம் உன் மேலே, நான் தான் உன் மேலே ரொம்ப பாசமாக இருந்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அது தப்பு விஜய், என்னோட அதிகமாக நான் லவ் பண்ணுறது காவேரி தான், உன்னையவே விட்டு கொடுத்துட்டா அப்படின்னா பார்த்துக்கோ, நீ நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னோடனே கண்ணெல்லாம் கலங்கி ஊற்றுது இப்போ விஜய்க்கு. விஜய்க்கு ஒரு பக்கம் பயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வெண்ணிலா விட்டு கொடுத்துருவா அப்படின்னு. அதே மாதிரி வெண்ணிலா வந்து இனிமேல் நீனும் இந்த மாதிரி காவேரி வந்து நல்ல பேர், நான் கிளம்புறேன் விஜய் அப்படின்ட்டு வெண்ணிலா அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதில் தான் நடக்க போகுது. அடுத்து என்ன ட்விஸ்ட்டுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.